Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஃபர்ஸ்ட்டு நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி முப்பத்தி ஒரு ரூபாய். ஒரு கிராமுக்கு இன்றைக்கி ஒரு ரூபாய் பத்து பைசா வந்து கூடியிருக்குங்க. ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் ரூபாய். ஒரு கிலோவுக்கு ஆயிரத்தி நூறு ரூபாய் கூடியிருக்கு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, ஒரு கிராமுக்கு நூற்றி அறுபத்தி நாலு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு ரூபாய் கூடியிருக்கு. எயிட்டீன் கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு, ஒரு கிராமுக்கு நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை அறுபத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி நாற்பது, ஒரு சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் கூடியிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி இருபது, ஒரு கிராமுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி இரநூறுபா வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு ஒரே நாளில் கூடியிருக்குங்க.